may பதினெட்டு உயிர்மை நேயம் கொண்ட இனம் முள்ளிவாய்க்காலில் முடக்கப்பட்ட ஒரு நாள். தமிழினத்தினுடைய கருப்பு தின நாள். உலக நாடுகள் முழுவதும் சேர்ந்து எமது இனத்தை அழித்த இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாள். தலைவனோடு ஒருவனாக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம், இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு இயக்கம், தனது குடும்பத்தையே இயக்கத்திற்காக மட்டுமல்ல இனத்திற்காக அர்ப்பணித்த ஒரு தலைவன் இந்த உலகத்தில் இதுவரை கண்டதில்லை என்பதுதான் இன்றைய நடைமுறை வரலாறு. மே பதினெட்டு என்று சொல்கின்ற போது இந்த நாள் உலகம் முழுவதும் இன்று இன எழுச்சி நாளாகவே இன்றும் அனுசரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.